ஹாய், நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா சிக்கன் செய்ய போறோம். நாம பார்த்தோம்னா Karaikudi chicken, Chettinad chicken, Pallipalayam chicken, Maharaja chicken, chicken 65, butter chicken, garlic chicken, இப்படி விதவிதமா சிக்கன் சமைச்சு சாப்பிட்டுருப்போம். ஆனா இன்னைக்கு கேரளா ஸ்டைல்ல ரொம்ப டேஸ்டான ஒரு சிக்கன் சமைச்சு பார்க்கலாமா? வாங்க. இப்போ நல்ல கம கமன்னு வாசனையோட நம்ம குழம்பு ரெடி ஆயிட்டு இருக்குங்க.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா.
இந்த சிக்கன் செய்யறதுக்காக 3/4 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேங்க. இது உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். நாம இதுக்கான மசாலா தயாரிச்சுக்கலாமா? வாங்க. இதுக்காக நம்ம என்னென்ன போட போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டை, 3 ஏலக்காய், பெப்பர் போடுறேங்க, சோம்பு போடுறேங்க. இது கொஞ்சம் லைட்டா சூடான உடனே இப்போ தேங்காய் போட்டுக்கலாங்க. நான் ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சிருக்கேங்க. லைட்டா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் வந்து நல்லா ஒரு அளவுக்கு வறுத்து வந்திருக்குங்க. காஞ்ச மிளகாய் ஒரு 10 எடுத்து வச்சிருக்கேங்க, அது போடுறேங்க. நான் வந்து ஆக்சுவலி 2 மிளகாய், நீட்ட மிளகாய் அண்ட் குண்டு மிளகாய் ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி போட்டுறேன். உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு மிளகாய் போட்டால் கூட ஓகே தான். தனியா ஆட் பண்ணிக்கலாங்க. தனியா வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பாருங்க, கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சுங்களா? இன்னும் கொஞ்சம் ஆகணுங்க. இது நம்ம பக்கத்துல இருந்து கொஞ்சம் வதக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து கருகிடும், அடியில பிடிக்காது. இதுல இருக்கக்கூடிய எண்ணெய் இதுல ஆல்ரெடி இறங்கி இருக்கு பாருங்க, ஷைனிங் அடிக்குதான் கடாயில. இப்போ நல்லா ப்ரௌன் கலர் ஆச்சுங்க. இப்போ நம்ம வந்து கடாயை இறக்கிக்கலாம். இப்போ நம்மளுடைய வறுத்த தேங்காய் ஆற வைக்கிறதுக்கு வச்சிருக்கிறோம். நம்மளுடைய மண்சட்டியை இப்போ ஸ்டவ்ல வச்சுக்கலாம். மண்சட்டி நல்லா ட்ரை ஆகணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சூடாகட்டும் எண்ணெய். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டிருக்கேங்க. இப்போ வந்து நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது இந்த வெங்காயம் வதங்கி வர்றதுக்குள்ளே நம்ம வந்து நம்மளோட மசாலா அரைச்சிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மசாலா அரைச்சிக்கலாங்க. நல்லா ஆறி இருக்கு.
இது தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சிருக்கோம் பாருங்க. ரொம்ப நேரம் அரைச்சாச்சுன்னா அந்த டேஸ்ட் போயிடும் சொல்லுவாங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருக்கிறோம் நம்ம. இது கல்லில் அரைச்சி வச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் மசாலா அரைக்கும் போது அப்பப்போ கொஞ்சம் வெங்காயத்தையும் கவனிச்சிருங்க, இல்லைன்னா கருகிடும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியாச்சுங்க. நான் தக்காளி போடுறேன், பச்சை மிளகாவும் போட்டுக்கிறேன். இடித்து வச்சிருக்கக்கூடிய நம்மளுடைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடுறேங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. நம்ம வெங்காயத்துக்காக ஃப்ளேம் கம்மியாக வச்சுருந்தோம். இப்போது நம்ம ஹை ஃப்ளேம் வச்சுக்கலாம், ஏன்னா நம்ம பக்கத்தில் இருந்து கவனிக்க போகிறோம். அதனால இந்த சிக்கன் வந்து ரொம்ப ருசியாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில இருந்து வாங்கக்கூடிய மசாலா இல்லைன்னா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்ச மசாலா அது எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறது இல்லை. பார்த்தோம்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த என்னென்ன மசாலா நம்ம ஆட் பண்ணுறோமோ அது அப்படியே வந்து ராவாவே பவுடர் பண்ணாமல் அப்படியே நம்ம ஆட் பண்ணுறதை நீங்கள் மசாலா வறுக்கும் போது பார்த்துருப்பீங்க. இப்போ தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகெல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்குங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய நம்ம மசாலா இருக்கு இல்லைங்களா, இந்த மசாலா தண்ணியை ஊற்றாமல் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம். இந்த மசாலா இதில் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கமகமன்னு ஒரு வாசனை வருது. அந்த தேங்காய் வறுத்தது மசாலா இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு மாதிரி ப்ரௌன் கலர்ல வந்திருக்கு பாருங்க. நல்லா இன்னும் நம்ம மிக்சியில் அரைச்சது கல்லில் அரைச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். வாசனையும் டேஸ்ட்டும் கல்லில் அரைச்சி வச்சா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, எண்ணெய் தனியாக தெரிகிற மாதிரி தெரியுது இல்லைங்களா, ஷைனிங்காக இருக்குல்ல மண் சட்டியில். நல்லா மசாலா பக்கா தயாராயாச்சு. இப்போ இதில் நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாங்க. சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும், பட் நான் இதுக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். ஆல்ரெடி நம்ம வெங்காயத்தில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். பாருங்க, நம்ம குழம்பு கொதிச்சாச்சு. இப்போ இதில் நம்மளுடைய சிக்கன் போட்டுக்கலாம். பார்த்து போடுங்க, தெரிச்சாம. எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம சிக்கன் வெந்து வந்தால் போதும். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வந்து திறந்து பார்க்கலாமா? பாருங்க, நல்லா கொதிச்சிருக்கு. இது வந்து இப்போ தண்ணி வந்து வத்தணுங்க. அதுக்கு நம்ம கொஞ்ச நேரம் திறந்து வச்சு வேக வைக்கணும். இப்போ நல்லா கம கமன்னு வாசனையோட நம்ம குழம்பு ரெடி ஆயிட்டு இருக்குங்க. உப்பு பார்க்கலாமா? உப்பெல்லாம் கரெக்டா இருக்குங்க. பாருங்க, நம்ம குழம்பு சூப்பரா வந்திருக்கு.
அவ்வளோதாங்க, நம்ம குழம்பு ரெடி ஆயாச்சு. நான் கொஞ்சம் தண்ணி, எனக்கு இவ்வளோ குழம்பு தேவை இருக்குது, அதனால இந்த பக்குவத்தில் நான் இறக்குறேன். உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு இன்னும் கொஞ்சம் குழையணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. நான் வந்து சாப்பாடில் ஊற்றி சாப்பிட போகிறேன். அதனால எனக்கு இவ்வளோ இந்த பக்குவம் எனக்கு போதும். இப்போ நம்ம சூப்பரான Kerala Style தேங்காய் வறுத்தரைச்ச சிக்கன் குழம்பு தயார். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மசாலா எதுவுமே பார்த்தீங்கன்னா பவுடராக நம்ம ஆட் பண்ணவே இல்லை. இயற்கையாகவே நேச்சுரலாகவே எந்த ஃபார்மில் இருக்கோ அது அப்படியே அந்த தேங்காய் வறுக்கிறதோட சேர்த்து காஞ்ச மிளகாய், தனியா, அப்புறம் ஸ்பைசஸ் எல்லாமே வறுத்து அரைச்சி தண்ணி ஊற்றாம அரைச்சி நம்ம இதை சமைச்சிருக்கோம். உங்கள் வீட்டில் அரைக்கிற மாதிரி கல் இருந்ததுன்னா தண்ணி ஊற்றாம இந்த மாதிரி கல்லில் அரைச்சி இந்த குழம்பு செஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதை சாப்பிட்டு பார்க்கலாமா? மண்சட்டியில செஞ்ச குழம்புனாலே அவ்வளோ ருசியா இருக்கும். காரமா, டேஸ்டா, ரொம்ப ருசியா வந்திருக்கு குழம்பு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.